எடுத்துக்காட்டாக மத்திய அரசு எப்படி இந்த பிரச்சனையை கையாண்டிருக்கிறாங்க. மாநில அரசு தவறு செய்த பொழுதும் கூட மாநில அரசு சரியான தகவல்கள் கொடுக்காம இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் வருவதற்கு காரணமாக இருந்தும் கூட மக்களுடைய கோரிக்கை ஏற்று மத்திய அரசு அதை கேன்சல் பண்ணாங்க. இதை பல அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியலாகி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க சொல்கிறாங்க, திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நான் சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டதுனால தான் அது நடந்ததுன்னா, சட்டப்பேரவையில் எத்தனை தீர்மானம் போட்டிருக்கீங்க, எல்லாம் நடந்திருக்கா? இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொல்கிறாங்க, நான் கடிதம் எழுதுனால தான் நடந்திருக்கு. எத்தனை கடிதம் எழுதியிருக்கீங்க, அது நம்ம மூலமாக நடந்ததா? அதனால் எல்லோருக்குமே தெரியும், அரிட்டாப்பட்டி வல்லாளப்பட்டி இந்த பகுதியில் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்கவில்லை, அதை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்கன்னா முழு முதல் காரணம், ஒரே காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நாளை மக்களை சந்திக்க இருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்கள் மூலமாக இந்த செய்தியை கூட தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். அதே நேரத்தில் உங்களுக்கு கேள்வி இருக்கும், கேளுங்கன்னா பதில் சொல்கிறோம்.
ஐயா, இந்த ஈசிஆர்ல பார்த்தோம்னாக்கா திமுக கொடியோட வந்து ஒரு பெண்ணை வந்து துரத்தி நிறுத்தி.
அது நெஞ்சை பதபதைக்கக்கூடிய காட்சிகள். காரணம், நானும் அங்கே அந்த பகுதியில் தான் வசிக்கிறேங்கன்னா, ஈசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போகிறாங்க. பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது, சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது. காலையில், அதிகாலையில், நள்ளிரவில் பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன். எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுக்கிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ, அந்த பதிவாக இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் புதுசு புதுசாக வருது. இன்னைக்கு ஈசிஆரில் சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்போ சொன்னாங்க, ஒரு பெண் நள்ளிரவில் சுதந்திரமாக என்னைக்கு நடந்து போகிறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க. இந்தியா முழுவதும் முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன். தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல. ஏன்னா நள்ளிரவில் பெண்கள் போனால் பிரச்சனை, பகலில் போனால் பிரச்சனை. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே அங்கே படிக்கக்கூடிய பெண் 7:45 மணிக்கு சாயந்தரம் நடந்து போனால் பிரச்சனை. இது இரவு மட்டுமல்ல, பகல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகி கொண்டிருக்கிறது. நேற்று ஈசிஆர் சாலையில் வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம். ஆனால் உடனடியாக மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும். ஒன்று, பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வாங்கி கொடுங்க. காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க. லைட்டு போட்ட வண்டி 1000 2000 வண்டி வாங்கி கொடுங்க. நைட்டு ரோந்து போகட்டும். இரண்டாவது, டூ வீலர்ஸ் வாங்கி கொடுங்க. அதுவும் பெட்ரோல் வெஹிக்கிள், எல்லா பீட் கான்ஸ்டபிள் டூ வீலரில் எல்லா பக்கம் போகணும். மூன்றாவது, காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்துங்க. காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காம, போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாமல், காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாமல், இந்த கையாலாகாத திராவிட மாடல் என்று சொல்லி தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆணியை கூட துரும்ப கூட கிள்ளி போடாமல் இருக்கிறார். ஆனால் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.